Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான மசால் வடை எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். நார்மலாக மசால் வடை கடலைப்பருப்பு இல்லைனா பட்டாணி பருப்பு இந்த மாதிரி பருப்புகளை வச்சு தான் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம தனி கொண்ட கடலையை ஊற வச்சு சூப்பராக ஒரு மசால் வடை செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பில் செய்கிற அந்த மசால் வடையை விட அல்டிமேட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக அதே நேரத்தில் நல்லா வித்தியாசமாக வடை சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு மசால் வடையை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். இப்போ இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து கொண்டக்கடலை வடை அது எப்படி தான் செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். இது வந்து கொண்டக்கடலை இன்றைக்கி நான் வெள்ளை கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். இதை நல்லா இரவு நான் 8 மணிக்கே ஊற வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரம் நல்லா ஊறணும். நல்லா இந்த அளவுக்கு ஊறி நல்லா வரணும். அப்படின்னா தான் நம்ம வந்து அரைக்கிறதுக்கு நல்லா எளிமையாக இருக்கும். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டியாச்சு. வடிகட்டிட்டு தண்ணியே இல்லாமல் நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்கணும். நான் இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ. அரை கிலோ வந்து கிட்டத்தட்ட மெஷர்மெண்ட் கப்பில் 2.5 கப் இருக்குது. நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போ நான் ஊற வச்சதில் இந்த ஜார் அவ்வளோதான் பிடிக்கும். அதனால் நான் பாதி அளவு போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு இஞ்சி வந்து ஒரு 25 கிராம் இஞ்சி நல்லா தொலியை நீக்கிட்டு அதையும் நல்லா இதில் சேர்த்துற வெட்டி, பூண்டு வெள்ளை பூண்டு ஒரு 2 பூண்டு, நம்ம எப்பயும் போல் வீட்டில் இருக்க சாதாரண பூண்டு தான், 2 பூண்டு எடுத்து அதையும் காஞ்ச தொலியை மட்டும் நீக்கிட்டு அதையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ வந்து இதை நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் நம்ம எப்படி பருப்பு வடைக்கு அரைப்போமோ அந்த மாதிரி அரைச்சிக்கணும். நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம அந்த கொண்டக்கடலையை இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கிறணும். அதாவது ரொம்பயும் நைஸாக இல்லாமல் கொஞ்சம் பரபரன்னு இந்த அளவுக்கு அடித்து மிச்சம் இருக்க கொண்டக்கடலையும் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறணும். நம்ம இந்த இஞ்சி பூண்டு போட்டு அடித்த உடனே நமக்கு அப்படி ஒரு வாசனையே ஜம்முன்னு தூக்கும். இந்த மாதிரி 1 2 அடிபடாமல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எண்ணெயில் வேகும்போது நல்லா கிறிஸ்பியாக சாப்பிடும்போது நல்லா இருக்கும். மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். அதுக்காக ரொம்ப எல்லாத்தையுமே வந்து குறை குறைன்னு அடிக்கணும்னு கிடையாது. ஏன்னா மிக்சி அந்த அளவுக்கு தான் அடிக்கும். இந்த அளவுக்கு அடித்தாலே போதும். இப்போ நம்ம இந்த வெள்ளை கொண்ட கடலை எல்லாத்தையுமே மொத்தமாக இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கிறணும். தண்ணி எதுவும் சேர்த்துறக்கூடாது. தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம நல்லா தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி கூடிடுச்சுன்னா தட்டி போட சிரமமாக இருக்கும். இப்போ வந்து 2 வெங்காயம் நல்லா மீடியம் சைஸ் 2 வெங்காயம் நல்லா பொடுசாக வெட்டிக்கிறணும். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக வெட்டிக்கிறணும். அதை இதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலை ஒரு தாராளமாக ஒரு 4 கொத்தை நல்லா பொடுசாக வெட்டி இதில் சேர்த்துடலாம். அதாவது நம்ம பருப்போடனாலே பொதுவாக வந்து பச்சை மிளகா, அந்த பச்சை மிளகா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டோம்னா நல்லா அதில் வெந்து வரும்போது அந்த மணமும் அந்த கடிச்சு சாப்பிடும்போது நல்லா பழைய சோறு அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் நான் பச்சை மிளகா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கூடுதலாக தெரிஞ்சுன்னா குறைச்சி போட்டுக்கலாம்.
இது கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம் பச்சை மிளகா நான் வெட்டி போட்டிருக்கேன் பொடுசாக. இந்த மாதிரி வட்டமாக வெட்டி போட்டோம்னா நம்ம இந்த எண்ணெயில் அந்த பருப்போடு சேர்ந்து வெந்து சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க, அதோட சுவையை அனுபவிச்சிருப்பீங்க. இருந்தாலும் நான் அது ஒரு தகவலாக சொல்லிடுறேன். மல்லி இலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை உள்ளே போட்டுடலாம். இது பெருஞ்சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூனு, அது சீரகம் ஒரு டீஸ்பூனு, அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். பெருங்காயம் ஒரே ஒரு டீஸ்பூனு. ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து கொண்டக்கடலை கொஞ்சம் நல்லா இது வந்து ரொம்ப இதாக இருக்கும், அதனால் பெருங்காயத்தை கொஞ்சம் ஏற்றி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1.5 டீஸ்பூனு. ஆமாம், நம்ம எடுத்திருக்க தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிறணும். எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா இருக்கும் சாப்பிடுறது. இந்த அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் கலந்துற அளவுக்கு உப்பு எல்லாமே பெருங்காயம் எல்லாம் கலந்துற அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிறணும். நம்ம வந்து நல்லா ரொம்ப இலக்கமாயிடக்கூடாது, நம்ம தட்டி போடுறதுக்கு சிரமமாயிரும். அதனால் கொண்டக்கடலை ஊற வச்சு அந்த தண்ணியே போதும். அதை அப்படியே அடிச்சுட்டு ஏற்கனவே வெங்காயத்தில் கொஞ்சம் தண்ணி இறங்கும், அதனால் அதுவே சரியாக இருக்கும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். இதில் நம்ம வேறு எந்த எக்ஸ்ட்ரா மாவு எதுவும் சேர்க்கக்கூடாது, சேர்க்க வேண்டாம். நம்ம இந்த சொன்ன அளவுகளில் சரியாக செஞ்சாலே எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் தேவைப்படாது. இப்போ நல்லா நம்ம பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம மாவு அந்த கொண்டக்கடலை நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்படி உருண்டை பிடிச்சோம்னா இப்படி நல்லா உருண்டை பிடிக்கணும். இந்த அளவுக்கு உருண்டை பிடிக்கணும். தேவையான சைஸு நமக்கு பெருசுனா பெருசு, சிறுசுனா பெருசு, தேவையான சைஸு. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வரிசைக்காக வச்சுக்கலாம். வச்சுட்டு கூட நம்ம அந்த எண்ணெயை சுட வச்சு அப்பப்போ ஒரு தட்டு தட்டி போட்டுக்கலாம். அது ஈஸியாக இருக்கும் உடனுடனே போடுறதுக்கு. நம்ம இப்போ கொண்டக்கடலை வடை இப்போ வந்து எண்ணெயில் போட்டு நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா எப்பயுமே பருப்பு வடைனாலே வந்து எண்ணெய் வந்து சூடு மீடியமாக இருக்கணும். மீடியமாக இருந்து நம்ம வடையை போட்டதுக்கு அப்புறம் அதுக்கு பிறகு எல்லா தட்டியும் போட்ட பிறகு தான் கொஞ்சம் சூடு ஏற்றணும். ஏன்னா முதைய சூடு ஏற்றிட்டோம்னா அது மேலேயே இதாயிரும், அப்புறம் வந்து உள்ளுக்கெல்லாம் வேகாமல் போயிடும், கிறிஸ்பி கிடைக்காது. இப்போ உருண்டை பண்ணி வச்சுருக்கோம். உருண்டை பண்ணி வச்சுருக்கிறத இப்படி எடுத்துட்டு லைட்டாக ஒரு அமுக்கு நல்லா ரொம்ப நல்லா தட்டினோம்னா கிறிஸ்பியாக வரும். கொஞ்சம் இதாக அந்த மாதிரி தின்னா போட்டோம்னா மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே கொஞ்சம் நல்லா சாப்பிட்றதுக்கு மாவாக இருக்கும். நம்ம இப்போ இந்த அளவுக்கு நைஸாகவே தட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்படி ஓரத்தில் போட்டு விடணும். இப்படி ஓரத்தில் உள்ளே இறக்கிடுங்க எண்ணெயில். நடுவில் போட்டால் நமக்கு தெரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி எடுத்து இப்படி ஓரத்தில் இப்படி வச்சிங்கன்னா அதுவாக உள்ளே போயிடும். இதே போல் இந்த மாதிரி உருண்டைகளை எடுத்து நல்லா ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கையில் லைட்டாக தண்ணி நனைச்சிக்கோங்க.
நம்ம போட்டோம். போட்டுட்டு நல்லா இருந்தால் மொது மொது மொதுன்னு நுறையாக வரும். அவங்க ஏற்கனவே போட்டது இந்த ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக மாறி வரும். இது அப்பப்போ லைட்டாக போட்ட ஒரு நிமிஷம் கழித்து புரட்டி விட்டால் சரியாக இருக்கும். இப்போ அதுவாகவும் வேகட்டும். இந்த கொண்டக்கடலை வடையை பொறுத்த அளவில் வந்து அந்த நம்ம போட்டுட்டு பொறுமையாக தான் வேகும், மெதுவாக தான் வேக வச்சு எடுக்கணும், அவசரப்படக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பொறுமையாக அந்த எண்ணெயை பூரா அந்த நுரையெல்லாம் நல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கணும். அப்படின்னா தான் நமக்கு உள்ள வரைக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். நம்ம வந்து இப்போ வந்து இன்றைக்கி வெள்ளை கொண்டக்கடலையில் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா கருப்பில் கூட போட்டுக்கலாம். ஆனால் மெத்தடு தான், இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்ட வடையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் அது வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கிடும். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸ் அடங்கின உடனே நுர அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை நமக்கு தயாராகிருச்சு. வடை நல்லா வெந்து தயாராகிருச்சு. இது எல்லாத்தையுமே நம்ம அரிச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம கொண்டக்கடலோட வடை வந்து சூப்பராக தயாராகிருச்சு. உருன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா அந்த அளவுக்கு மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மேலே அப்படியே மொறு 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 மொறுன்னு இருக்கும். உள்ளே அப்படியே சாஃப்டாக வெந்து அருமையாக இருக்கும். எண்ணெயே அடிக்காது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து பச்சை மிளகா வந்து நல்லா அந்த அளவுக்கு வெட்டி போட்டோம்னா தான் நல்லா வெந்து அதில் உள்ளுக்கு இருக்கும்போது வெந்து நல்லா சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். இதேமாரி நீங்களும் போட்டு ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு அருமையான ஒரு வடையை சாப்பிடணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க. நம்ம ஃபார்முலாவில் நம்ம மெத்தடில் tea kadai kitchen மெத்தடில் போட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். மறுபடியும் ஒரு வடையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.